ராகம் பாடும் நேரம் பாறை பாலூறுதே, பூவும் மாலானதே. இது அப்புறம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே, காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே, அலை போல விளையாட என்று வீசும் மாலை காற்றில். இது அப்புறம் நீ வருவாய் என நான் இருந்தே, ஏன் மறந்தாய் என நான் அறியேன், நீ வருவாய் என நான் இருந்தே, ஏன் மறந்தாய் என நான் அறியேன். அது ம், லா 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 லா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புதிதாக ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புதிதாக ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், கூத்தாடும் தேன்முட் நானா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே. இது
சூப்பர் சூப்பர் அல்டிமேட்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி தம்பி, மகிழ்ச்சி.
லிரிக்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க ஷா சிஸ்டர். என் நெஞ்சில் ஒரு பூ பூத்ததன் பேர் என்னவென கேட்டேன்.
என்ன பாட்டுன்னு தெரியலையே.
ம்.
என் நெஞ்சில் ஒரு பூ, என்ன பாட்டு தெரியலையே.
நான் கேட்டேன் என்னை
நெஞ்சில் ஒரு பூ பூத்து.
உயிர் சொன்னதன் போகாதென உயிர் சொன்னதன். ஐயோ.
பாட்டோட ஃபர்ஸ்ட் வரி இருந்தா, பாட்டோட ஃபர்ஸ்ட் வரி இருந்தா கொஞ்சம் தெரிஞ்சுட்டு பாடலாம். அப்புறம் என்னோட மனைவிக்கு ஒரு பிடிச்ச பாட்டு இருக்குது. அந்த பாட்டு தன்னன்னானே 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 தனநான தானன்னா தனநான நானன்னா. கண்ணழகே கண்ணழகே முத்தழகே முத்தழகே கலைமானி தேரழகே தமிழ் கம்பனின் பாட்டழகே. குயிலொன்னு நான் தரவா பாட்டோட நீ தூங்க, மயிலொன்னு நான் தரவா தோகை மேல நீ தூங்க, மடி மேலே தாலாட்ட மகராணி வருவாளா. விஜயகாந்த் பாடல் பாடுங்கள். நல்ல பாட்டு தான். என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு, குங்குமத்தை சி. அந்த பாட்டு தெரியும், பட் லிரிக்ஸ் தெரியாது, பாடல் வரிகள் தெரியாது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.